Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா லக்கி பொட்டிக் தான். இப்போ தான் புதுசாக நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு யூனிக் கலெக்ஷன்ஸ் தான் போடுவோம். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில் ரொம்பவே ஒரு அட்டகாசமான ஒரு கலெக்ஷன்ஸ் எப்பவுமே நம்ம வீடியோவில் போடுவோம். இன்றைக்கி அதே மாதிரி தான் நான் மைசூர் சில்க் ஏற்கனவே போட்டிருந்தா நிறைய பேர் திருப்பி ரிப்பீட் கேட்டே இருந்தாங்க. இப்போ அதில் உள்ள பேலன்ஸ் என்ன கலர் இருக்கோ அதுவும் போட போகிறேன். அது போக ஒரு பியூர் ஜார்ஜெட் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா விற்கக்கூடிய ஜார்ஜெட், அதுவுமே உங்களுக்கு அதே ரேட் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதுதான் இதோட ஸ்பெஷல்னு சொல்லலாம். வெறும் நைன் எயிட்டி ஃபைவ் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். எல்லாமே வந்து எந்த சாரீஸ் வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கலாம். மேலே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு தான் நீங்கள் வந்து அவைலபிளாக இல்லையான்னு செக் பண்ணி கேட்கணும். நீங்கள் ஜிபே நம்பருக்கு நீங்கள் அவைலபிளான்னு கேட்காதீங்க. அது ஒன்லி ஜிபே நம்பர் மட்டும்தான். வாட்ஸ்அப் நம்பர் ஒன்று கொடுத்துருப்பேன், அந்த நம்பருக்கு நீங்கள் எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவைலபிளான்னு கேளுங்க. கீழே இருக்கிற என்னோட ஜிபே நம்பரில் பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பிட்டு உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு போடுங்க. நாங்கள் அவைலபிள் சொன்னால் மட்டும் பே பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி யாருமே பே பண்ண வேணாம். இப்போ வாங்க வீடியோவில் ஒரு சரியாக நம்ம பார்த்துடலாம். இந்த ஃபர்ஸ்ட் பென்னி சில்க் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. மைசூர் சில்க் செம்ம கிளாஸான ஒரு கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எவ்வளோ அழகான ஒரு பிங்க் கலர் பாருங்க. ஒரு தௌசண்ட் புட்டா சாரிலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மைசூர் சில்க் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இது எல்லாமே உங்களுக்காக இப்போ செம்ம ஆஃபரில் போயிட்டு இருக்கு. ஜஸ்ட் நைன் நைன்டி ஃபைவ், தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கேன். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அட்டகாசமான ஒரு கிரீன் கலரு. அந்த பார்டர் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ ரொம்பவே ஒரு அழகான ஒரு பார்டர்னே சொல்லலாம். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. கிரீன் வித் ஒரு அழகான ஒரு red colour border. So fancy colour, fancy design சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இந்த கலர் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லா கலருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு யூனிக்கான ஒரு கலர்னே சொல்லலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு சட்னி கலரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு புட்டா போட்ட மாதிரி சூப்பரான ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ வித்தியாசமான ஒரு கலர் காம்பினேஷன்ல ரொம்பவே அழகா இருக்கு. இந்த கலர் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ஒரு ரொம்ப கியூட்டான ஒரு கலரு. கிரீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு சட்னி கலருக்கு ஒரு டார்க் கிரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு மயில் கழுத்து கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்கு, ராமர் கிரீன் கலரு. நல்ல ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. செம்ம கியூட்டான ஒரு கலரு. சில்க் சாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கும். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அடுத்து பாருங்க அழகான ஒரு மைசூர் சில்க்லேயே பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான சின்ன பார்டர்ல ஸோ சூப்பரான ஒரு பெப்சி ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. செம்ம கியூட்டான சாரி. இதுவுமே சேம் அதே ரேட் பொறுத்தவரை. இதெல்லாம் ஆக்சுவல் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே காஸ்ட்லி வரும். இருந்தாலும் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு, அதாவது நீங்க லக்கி பொட்டிக் சேனலை நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ண கஸ்டமருக்கு மட்டும்தான் இந்த ரேட் உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். ஒரு தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கேன். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு கலரு.
இது பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க கலர் காம்பினேஷன். இது செம்ம சூப்பராக இருக்கும். இந்த கலர் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ க்யூட்டான ஒரு கலர்னு சொல்லலாம், டிஃப்ரெண்டான ஒரு கலரு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு பேஸ்டல் கிரீன் கலர் பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. நல்லாவே ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. கிரீன் கலருக்கு நல்ல ஒரு லைட் கிரீன் கலருக்கு நல்ல ஒரு டார்க் கிரீன் கலர்ல உங்களுக்கு அழகான ஒரு புட்டாஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு கலரு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அடுத்து பாருங்க அழகான ஒரு மெரூன் கலரு. இங்க பாருங்க அழகா பியூட்டிஃபுல்லான ஒரு maroon colour, pure silk saree என்ன காம்பினேஷன் கொடுத்துருக்காங்களோ சேம் அதே கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு மெரூன் கலருக்கு ஒரு அழகான பாட்டில் கிரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு மைசூர் சில்க்லேயே ப்ரீமியம் குவாலிட்டி மட்டும் தான் உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன். இதுல எந்த கலர் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது சட்னி கலரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன்ல இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ சூப்பரான ஒரு சட்னி கலருக்கு ஒரு அழகான ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனு. ஸோ எவ்வளோ அழகான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க, செம்ம க்யூட்டான ஒரு கலரு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு யூனிக்கான ஒரு டிசைனே சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுல ராமர் கிரீன் கலரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சின்ன சின்ன புட்டா போட்டு அதுவுமே ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க டிசைன்ஸ் எல்லாமே. பாருங்க எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. ஸோ எல்லாமே உங்களுக்காக வெறும் ஆஃபர்னா வெறும் ஜஸ்ட் நைன் எயிட்டி ஃபைவ்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்தது பாருங்க அழகான ஒரு ரெட் கலரு. ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ரெட் கலர் கொண்டு வந்திருக்கோம். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ரெட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பாட்டில் கிரீன் கலரு. இது பியூர் ரெட் கலரு. பார்டர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஹெவியான பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஜக்கார்டு முந்தானியோட வந்திருக்கு. இது வந்து ஒரு ரெண்டு பீஸோ மூணு பீஸோ மட்டும்தான் இருக்கு. அதனால அந்த ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஸோ சூப்பரான ஒரு இது ஜக்கார்டு முந்தானி ஜக்கார்டு பிளவுஸோட வந்திருக்கு பாருங்க. இதுவுமே சேம் அதே ரேட் உங்களுக்காக வெறும் ஜஸ்ட் நைன் எயிட்டி ஃபைவ் கொடுக்குறேன். ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷனு. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு லெமன் எல்லோல ஒரு அழகான ஒரு ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்கோம் பாருங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலெக்ஷன், கலர் காம்பினேஷன் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செம்ம ரிச்சாவும் இருக்கும். இந்த கலர் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு டிஃப்ரெண்டான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு கலரு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாம்பழ கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன்ல ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு மெரூன் கலர்ல ஒரு முந்தானி கொடுத்துருக்காங்க. மாம்பழ கலருக்கு மெரூன் கலரு. ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரு பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலர்னு சொல்லலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இங்க ஒண்ணு கொடுங்க. ம் வாங்க. இப்போ நம்ம அடுத்தது பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அதே மாதிரி பியூர் ஜார்ஜெட் உங்களுக்கு காமிக்க போறேன் அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு அதுதான் அடுத்தது பார்க்க போறோம். சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு நான் பொறுத்துறேன். இதோட ஒரிஜினல் பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா. ஆனால் இப்போ நம்ம லக்கி பொட்டிக்கில் என்ன ரேட் கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபா தான் கொடுக்க போறேன். வேணுங்கிறத புக் பண்ணிக்கோங்க. இந்த நை இந்த ஜார்ஜெட் மட்டும் உங்களுக்கு ஷிப்பிங் வரும் ஐம்பது ரூபா வரும். இதெல்லாம் உங்களுக்கு ஷிப்பிங் நான் ஃப்ரீ பண்ணி தரேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ வாங்க வீடியோல அந்த அஞ்சு பீஸ் தான் இருக்குது, உடனே நம்ம பார்த்துடலாம்.
இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, சூப்பரான ஜார்ஜெட்ல இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. செம்ம ரிச் முந்தானியோட அந்த ரேட்டுக்கு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். பல்லு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராண்டான முந்தானி வந்துடும். நான் இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. பல்லு பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சாரி சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே ஜார்ஜெட்ல கொடுத்துருக்கோம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இதில் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் அவைலபிள் இருக்கும். அதுக்காக தான் அந்த ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இந்த ஜார்ஜெட்ல நீங்கள் வந்து டூ தௌசண்ட்க்கு மேலே நீங்கள் வாங்க வேண்டி வரும். கலர் பாருங்க, அடுத்தது பாருங்க ஒரு தௌசண்ட் போட்டாலும் ஒரு சூப்பரான ஒரு பர்பிள் கலரு. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க பர்பிள் கலரு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். பல்லு பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ ரிச்சான ஒரு பல்லு, நல்ல ஒரு கலர் காம்பினேஷன்ல ரொம்பவே ஒரு ஹை கிளாஸான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இது பாருங்க எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, சட்னி கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா புதினா சட்னி கலர் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலரு பாருங்க. அதுவும் பாருங்க, புட்டாஸ் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ யூனிக்கான ஒரு சின்ன சின்ன புட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு. ரிச் பல்லுல பிளவுஸ் பிளைன் பிளவுஸ். இங்க ஒரு அழகான ஒரு பார்ட்டி வேருக்கு சூப்பராக வேர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான் கொடுக்குறோம். இதுவுமே சேம் அதே ரேட் தான் வரும். ஜஸ்ட் சேம் அதே ரேட் நான் சொன்ன மாதிரி வெறும் நைன் எயிட்டி ஃபைவ், ஷிப்பிங் மட்டும் ஐம்பது ரூபா வரும், அவ்வளோதான். பாருங்க அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலரு பாருங்க. அழகான லாவெண்டர் கலர்ல அதே மாதிரி சின்ன சின்ன புட்டா போட்டிருக்குது. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல செம்ம ஹை கிளாஸான ஒரு டிசைன் சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரேட்ல வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். அடுத்தது பாருங்க, இதுலேயே ஃபைனல் கலரு ஒரு அழகான ஒரு ப்ளூ கலருக்கு அழகான ஒரு ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க கலர் காம்பினேஷன். ஜிக் ஜாக்ல ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா விற்கக்கூடிய ஒரு பியூர் ஜார்ஜெட்ல இப்போ நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் நைன் எயிட்டி ஃபைவ் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதுக்கு மட்டும் ஜார்ஜெட் மட்டும் ஷிப்பிங் ஐம்பது ரூபா வரும். மற்றபடி நீங்கள் மைசூர் சில்க்குக்கு ஷிப்பிங் நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வேறு கலெக்ஷனும் நாளைக்கு வந்து கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது ஒரு உங்களுக்கு விடைபெறுவது உங்கள்.